நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, கேரளா நிலச்சரிவில் வந்து எந்தெந்த நடிகர்கள், எந்தெந்த அரசியல்வாதிகள், எந்தெந்த தொழிலதிபர்கள்லாம் வந்து நிவாரண உதவிகள் வந்து பண்ணியிருக்காங்க, யாரெல்லாம் வந்து நிவாரண உதவிகள் வந்து இன்னும் பண்ண இருக்கிறாங்க, யாரெல்லாம் பண்ணலை அப்படின்னு டீட்டெயில் பார்க்கலாங்க. கேரளா மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் வந்து ஒரு வார காலங்களாக வந்து மீட்பு பணிகள் வந்து நடைபெற்று வருதுங்க. நூற்றுக்கணக்கானோர் வந்து இறங்கப்பட்டு நூற்றுக்கணக்கானோர் வந்து புதைக்கப்பட்டுமே வந்து இதில் காணப்படுதுங்க. இந்த அரசுக்காக, கேரளா அரசுக்காக நிதிகளை திரட்டுறதுக்கு கேரளா அரசு வந்து அறிவிப்புல வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிதி நிறுவனத்துக்கு வந்து நிவாரணப் பணிகளுக்காக திரைக்கலைஞர்கள் நிவாரண நிதி வழங்க தொடங்கியிருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம தமிழ் ரீதியில் வந்து சினிமாவும் சினிமா கலந்த நடிகருமான விக்ரம் வந்து 20 லட்சம் ரூபாய் வந்து வழங்கியிருக்காருங்க. அதனைத் தொடர்ந்து நடிகை ராஷ்மிகா மந்தனா வந்து 10 லட்சம் ரூபாய் வந்து வழங்கியிருக்காருங்க. அதனைத் தொடர்ந்து நடிகர் சூர்யா, ஜோதிகா மற்றும் கார்த்திக் மூவரும் சேர்ந்து வந்து 50 லட்சம் ரூபாய் வந்து கேரளா முதல்வரின் பேரிடத்தில் நிவாரண நிதிக்காக வந்து வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூர்யா அவரோட எக்ஸ் வலைதளத்தில் வந்து என்ன பதிவிட்டிருக்காருன்னா, வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன், இதயம் நொறுங்குகிறது, மீட்பு நடவடிக்கைகளும் குடும்பங்களுக்கும் உதவி செய்யும் அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் மற்றும் களத்தில் உள்ள மக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதனைத் தொடர்ந்து உலக நாயகனும் மக்கள் நீதி மைய கட்சியுடைய தலைவருமான கமலஹாசன் சார்பில் வந்து 25 லட்சம் ரூபாய் வந்து கேரளா முதல்வரின் பேரிடத்துக்கு வந்து நிவாரண நிதிக்காக வந்து வழங்கப்பட்டிருக்குங்க. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பில் மு.க. ஸ்டாலின் சார்பில் வந்து 5 கோடி ரூபாய் வந்து வழங்கப்பட்டிருக்குங்க முதல்வர் திட்டத்தின் மூலம் வந்து. அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் மற்றும் அதிமுக சார்பில் வந்து தமிழ்நாடு லெவலில் வந்து 1 கோடி ரூபாய் வந்து அவங்க தலா வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. அண்ணாமலை, பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுடைய தலைவரான அண்ணாமலை அவர்கள் வந்து பாரதிய ஜனதா தேசிய மீட்பு படையினர் மூலம் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்து வயநாட்டுக்கு வந்து அவருடைய டீமை வந்து அனுப்பி வச்சுருக்காருங்க. மத்திய கவர்மெண்ட்டு, அதாவது மத்திய அரசின் மூலம் வந்து இறந்தவங்களுக்கு வந்து தலா 2 லட்சம் ரூபாய் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேரிடர் மீட்புக்காக வந்து நிவாரண நிதியுமே வந்து வழங்கப்பட்டதாக வந்து கூறப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான அரசியல்வாதிகள், தொழில் அதிபர்கள், சோசியல் மீடியாவில் ஆக்டிவேட்டாக இருக்கிற இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டரில் வந்து ஆக்டிவேட்டாக இருக்கிற சின்ன சின்ன யங்ஸ்டர்ஸுமே வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. கேரளா திரைப்பட திரையுலகத்தில் இருக்கிற நடிகை நடிகர்களுமே வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து நிறைய ஹெல்ப்புகள் வந்து ஒரு பக்கம் வந்து பண்ணி கொண்டு தாங்க வராங்க. அந்த வகையில் வந்து இராணுவ மீட்பு குழுவினர் மூலம் வந்து மோகன்லாலுமே வந்து சுற்றுப்பயணத்தை வந்து மேற்கொண்டு எந்தெந்த பாறைகள் வந்து இடர்பாடுன்னு சொல்லிட்டு அவருமே வந்து அவங்களோட மீட்பு பணிகளோட வந்து சேர்ந்திருந்து பணியாற்றியிருக்காருங்க. வயநாடு சம்பவத்துக்கு வந்து நேரில் வந்த வயநாடோட எம்பியான ராகுல் காந்தியுமே வந்து டைரெக்டாக வந்து தாயை தந்தையை இழந்த ஃபீலை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்கிற கருத்துமே வந்து வயநாடு பகுதியை வந்து பார்த்ததுமே வந்து அவருமே வந்து அவருடைய பதிவை வந்து வெளியிட்டிருக்காருன்னு சொல்லி ஆகணுங்க.
நிறைய யூடியூபர்ஸ் வந்து பணங்கள் வந்து பெரிய லெவலுக்கு வந்து கொடுக்காம இருந்தாலுமே வந்து நிறைய திங்ஸு, இந்த மாதிரிப்பட்ட துணிகள், செப்பல்கள், இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான துணிகள் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து ஃபுட்டுக்குமே வந்து ஹெல்ப் பண்ணிட்டு தாங்க இருக்கிறாங்க. அதே போல் வந்து யாராவது நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து வயநாடு இதில் வந்து ஹெல்ப் பண்ணுறவங்க ஹெல்ப் பண்ணிக்கோங்க. வயநாடு நிலச்சரிவின் காரணமாக வந்து 3 கிராமங்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்குதாங்க நம்ம சொல்லி ஆகணும். 500க்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து சேதமடைஞ்சிருக்குதுங்க ஒரு பக்கம் வந்து. இதுக்கெல்லாம் வந்து யார் வந்து கைப்பொறுப்பு பண்ணுறாங்க, அந்த மக்களுடைய வாழ்க்கையில் என்ன, அவங்களுடைய நிதி நிவாரணங்கள் என்னன்னு வந்து யாருக்குமே தெரியாதுங்க. அவங்களோட வாழ்வாதாரமே வந்து கெட்டு இருக்குந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இந்த மாதிரிப்பட்ட அவல நிலை வந்து யாருக்குமே வந்து வரப்படாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க.